ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டாக ஃபட்ஜி பிரவுனி வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து கிராம்ஸில் வந்து அளவு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு வெயிட் மிஷின் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு பவுலை வச்சுட்டு அதில் வந்து 150 கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த டார்க் காம்பவுண்டை சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். இதில் பட்டர் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஆயில் கூட நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுடு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு மேலே இந்த பவுலை வச்சுட்டு தண்ணியில் படாத மாதிரி மேலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து மெல்ட் ஆகி வந்துடும். அப்படி இல்லை ஓவனில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி கிடச்சிரும். இப்போ என்னோடய ஓவனில் நான் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து சர்க்கரையை வந்து நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். 75 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர், 75 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் வந்து மிக்சியில் வந்து நல்லா பவுடராக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து ப்ரௌனியில் சேர்க்கும் போது ப்ரௌனி வந்து நல்லா மாய்ஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை வந்து பவுடர் பண்ணாமல் சேர்த்துட்டோம்னா கரைய ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து நம்ம வந்து சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 75 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர், 75 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே வந்து சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் விடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து மெல்ட் ஆகி வந்துடும். கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்டரும் சாக்லேட்டும் மெல்ட் ஆகி வரும்போது நல்லா வீடே வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் முட்டையாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக இருந்ததுன்னா 3 முட்டை கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம சர்க்கரையை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இது வந்து எலக்ட்ரிக் பீட்டர் அவசியம் இல்லை. நீங்கள் விஸ்க் இருந்தால் அதை கூட சேர்த்து வீட்டுக்கு செய்கிறீங்கன்னா செஞ்சுக்கலாம். இப்போ இது பீட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து பீட் பண்ணி எடுத்திங்கன்னா சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை வந்து முழுசாக கரையணும். கரையாமல் செஞ்சிட்டிங்கன்னா ப்ரௌனி வந்து அந்த பட்டர் ஷீட்டில் ஒட்டி வரும். அதே மாதிரி சாப்பிடும் போது ஒரு பிசு பிசுப்பாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம நல்லா வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சர்க்கரை கரைஞ்சிச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சில்லுன்னு ஆற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. லைட்டாக சூடாக இருந்தாவே அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடாக தான் சேர்க்கக்கூடாது. லைட்டாக சூடு இருக்கும் போது இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு crinkle top fudge brownie கிடைக்கும்.
இதுவும் ஒரு முக்கியமான டிப்ஸு. எந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணுறீங்களோ சாக்லேட்டை சேர்த்துட்டு அந்த அளவுக்கு crinkle top கிடைக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மைதா மாவு அளந்து எடுத்துக்கலாம். இப்போது மைதா மாவு வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது கூடவே வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. டார்க் கொக்கோ பவுடர் சேர்க்கும் போது இதோட கலர் வந்து நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சேர்க்கும் போது ப்ரௌனி பேட்டரில் சேர்க்கும் போது நல்லா ஜலிச்சுட்டு ஒரு 3 to 4 பேட்சாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஜலிச்சுட்டு ஒரு 4 பேட்சாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த ப்ரௌனியை செய்யறது வந்து ரொம்ப ஈஸி. இதை பேக் பண்ணும் போதே வீடே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விஸ்கு அப்படி இல்லைன்னா வந்து ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் பீட்டர்லாம் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு சாக்லேட்டை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கரெக்டாக கிடைக்கும். இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக வந்து பேக் ஆகி வரும். இப்போ நம்ம ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அடியில் மைதா மாவு எதனா இருந்தால் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இது 8 இன்ச்சு கேக் ஸ்கொயர் கேக் டின்னில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஓவனை வந்து 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் கடாயில் குக்கரில் செய்கிறீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பேட்டர் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு டூத் பிக் வச்சு மேலே இருக்க ஹேர் பபிள்ஸ்லாம் வந்து எடுத்து விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து பேக் ஆகி வந்துடும். நீங்கள் ஓவனில் வைக்கிறீங்கன்னா ஓவனை வந்து அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. ஒரு 25லேருந்து 30 நிமிஷத்தில் வந்து பேக் ஆகி வந்துடும். நீங்கள் ஒரு 30 நிமிஷம் கழித்து செக் பண்ணிங்கன்னா சூப்பரான ப்ரௌனி வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 180 டிகிரிக்கு டாப் அண்ட் பாட்டம் ஆன் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சிருந்த ஓவனில் இப்போ வந்து சூப்பராக ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 30 நிமிஷம் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி பீஸ் போடணும், எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா இது வந்து முழுசாக வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கேக் டின்லேருந்து வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போடணும். பீஸ் பண்ணும்போது நார்மல் கத்தியில் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒட்டி வரும். இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் அப்படின்னா பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர் இருந்ததுன்னா கட் பண்ணிங்கன்னா பீஸ் வந்து சூப்பராக வரும், கொஞ்சம் கூட உடையாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து இதில் வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ண அவசியம் இல்லை. இதில் வந்து ஒரு 9 பீஸாக வந்து கட் பண்ணிங்கன்னா பெரிய சைஸ் ப்ரௌனி வந்து நம்மளுக்கு கிடச்சிடும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அந்த ஸ்க்ராப்பரை வச்சு எடுத்து விட்டிங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கூட ஒட்டாது. நீங்கள் அப்படியே எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டி வரும், பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபஜ்ஜியான crinkle top brownie வந்து வீட்லேயே செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.